Welcome to Recipes with Mohamadhiya. நம்ம இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சிக்கன் 65 வீட்டிலேயே எப்படி ஈஸியான மெத்தடில் பர்ஃபெக்டாக செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் கெட்டி தயிரும், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளும், 1/4 டீஸ்பூன் சால்ட்டும், ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும், 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும், 1 டீஸ்பூன் கடலை மாவும், 1 டீஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். அதோட 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவும், 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸும், 1 டீஸ்பூன் கோகோனட் ஆயிலும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த தண்ணியும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மெத்தி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கோம். நீங்கள் போனோடையும் எடுக்கலாம். நல்லா இப்போ மசாலாவுடைய எல்லா சைடும் சிக்கனும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இப்போ ஒரு 30 நிமிஷம் சிக்கன் ஊறட்டும். சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறம் அடுத்து ஒரு கடாயில் சன்ஃப்ளவர் ஆயில் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சு எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சிக்கன் பீஸுங்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சிக்கன் பீஸுங்களை சேர்த்த உடனே மிக்ஸ் பண்ணாமல் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு மிக்ஸ் பண்ணோம்னா மசாலாலாம் உதிராமல் வரும். இப்போ நல்லா சிக்கன் பீஸுங்களை எல்லா சைடும் குக் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சு சிக்கனை குக் பண்ணும்போது தான் நல்லா உள்ளேயும் சாஃப்டாக குக் ஆகி வரும். நல்லா இந்த அளவு சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயை விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்ல அருமையான சிக்கன் 65 எப்படி செய்யலான்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.